சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கினத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் எண்ணத்தை மாற்ற முடிந்தால் உங்கள் வாழ்க்கையையும் உங்களால் மாற்ற முடியும். சிம்ம லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு வரவிருக்கும் இந்த மூன்று நாட்கள் எண்ணம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றுக்கு இடையேயான மிக முக்கியமான பாலமாக அமையப்போகிறது. இந்த வீடியோவை வெறும் பொழுதுபோக்காக பார்க்காமல் ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக பாருங்கள். கையில் ஒரு குறிப்பேடு, டைரி மற்றும் பேனாவை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நான் சொல்லப்போகும் தேதிகள் மற்றும் நேரம் உங்கள் முடிவுகளை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவை. வாங்க, இந்த பயணத்தை தொடங்குவோம். முதலில் முதல் கட்டத்தை பற்றி பேசுவோம். அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. நண்பர்களே, ஒரு வழிகாட்டியாகவும் ஜோதிடராகவும் உங்களுக்கு உண்மையை சொல்வது என் தர்மம், அது கசப்பானதாக இருந்தாலும் சரி. உண்மையை சொல்வதானால் இந்த இருபத்தி எட்டாம் தேதி கொஞ்சம் கனமான நாளாக தெரிகிறது. உங்களை பயமுறுத்துவது என் நோக்கம் அல்ல, ஆனால் உங்கள் பாதையில் வரக்கூடிய குழிகளில் நீங்கள் விழாமல் உங்களை காக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் சந்திரன் உங்கள் எட்டாம் வீட்டில், அதாவது அஷ்டமஸ்தானமான மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் எட்டாம் வீடு மிகவும் உணர்திறன் வாய்ந்தது. இது திடீரென நடக்கும் நிகழ்வுகளின் வீடு, வலியின் வீடு, ஆழமான மற்றும் ரகசிய கவலைகளின் வீடு. எல்லாவற்றிற்கும் மேலாக அங்கே ஏற்கனவே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சற்று யோசித்து பாருங்கள். சந்திரன் என்பது உங்கள் மனம், மென்மையானது, சஞ்சலமானது மற்றும் உணர்ச்சி வசப்படக்கூடியது. சனி பகவான் கடுமையானவர், குளிர்ச்சியானவர், துக்கம் மற்றும் தாமதத்தின் காரகர். மனமும் துக்கமும் ஒரே வீட்டில், அதுவும் எட்டாம் வீட்டில் சேரும்போது ஜோதிடத்தில் இது விஷ யோகம் போன்ற விளைவை ஏற்படுத்துகிறது. இதன் உளவியல் தாக்கம் உங்கள் மீது மிகவும் ஆழமாக இருக்கக்கூடும். இருபத்தெட்டாம் தேதி காலையில் நீங்கள் தூங்கி எழும்போது, படுக்கும்போது படுக்கையிலிருந்து எழவே உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். உடலில் ஒரு விசித்திரமான சோம்பல், ஒருவித பாரம் உணரப்படலாம். எந்தவொரு உறுதியான காரணமும் இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமலே கூட மனதில் ஒரு பதற்றம் அல்லது சோகம் குடிகொள்ளலாம். எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டது போலவும் எந்த வழியும் இல்லாதது போலவும் நீங்கள் உணரலாம். பழைய கசப்பான சம்பவங்கள், பழைய தவறுகள் இன்று உங்கள் நினைவுக்கு வந்து உங்களை மனதளவில் துன்புறுத்தலாம். உங்கள் ஜாதக கட்டங்களில் தெளிவாகத் தெரிகிறது. இன்று முடிவெடுக்கும் திறன் மிகவும் பலவீனமாக இருக்கும். என்னுடைய இந்த எச்சரிக்கையை மிகவும் கவனமாக கேளுங்கள். இதை மனதில் ஆழமாக பதிய வையுங்கள். இன்றைய தினம் எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். அது நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, வேலை மாறுவதாக இருந்தாலும் சரி, அல்லது உறவுமுறை தொடர்பான முடிவாக இருந்தாலும் சரி. இன்று உங்கள் மூளை முழுமையாக தெளிவாக இல்லை. உங்கள் சிந்தனையின் மீது ஒரு மூடுபனி படர்ந்துள்ளது.
இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டோ அவசரப்பட்டோ அல்லது வேறு யாராவது தூண்டிவிட்டதாலோ ஒரு முடிவை எடுத்தால் எதிர்காலத்தில் அது தவறாக முடிந்து நீங்கள் வருத்தப்பட நேரிடும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தாலும் உங்களில் சொந்த தொழில் செய்பவர்கள் அல்லது இன்று வேலை இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் வீடு தடங்கல்களை குறிக்கிறது. உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்த ஒரு காரியம் கடைசி நேரத்தில் தடைபடலாம். வாடிக்கையாளர் மீட்டிங்கை ரத்து செய்யலாம் அல்லது பணம் சிக்கிக் கொள்ளலாம். பணியிடத்தில், அதாவது அலுவலக அரசியலிலிருந்து இன்று நீங்கள் வெகு தூரம் விலகி இருக்க வேண்டும். யாராவது உங்களை பற்றி குறை கூறினால் கூட இன்று அதை காதில் வாங்கிக் கொள்ளாதீர்கள். இன்றைய தாரக மந்திரம் மௌனமாக இருப்பது. எவ்வளவு குறைவாக பேசுகிறீர்களோ அவ்வளவு நன்மையில் இருப்பீர்கள். பண விஷயத்திலும் இன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். எட்டாம் வீடு திடீர் செலவுகளை காட்டுகிறது. இந்த செலவு மகிழ்ச்சிக்காக இருக்காது, கட்டாயத்தினால் வரும் செலவாக இருக்கும். வண்டி திடீரென பழுதாவது, வீட்டில் ஃப்ரிட்ஜு, டிவி போன்ற எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதாவது அல்லது மருத்துவ செலவுகள் திடீரென வர வாய்ப்புள்ளது. எனவே இன்று உங்கள் பணப்பையை கொஞ்சம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்று முதலீடு செய்வதற்கோ பங்குச் சந்தையில் பணம் போடுவதற்கோ ஏற்ற நாள் அல்ல. ரிஸ்க் எடுக்காதீர்கள். உறவுகளை பற்றி பேசினால் காதல் வாழ்க்கை இன்று மிக மென்மையான ஒரு கட்டத்தை கடக்கலாம். ராகு உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இது பிரமையை கொடுக்கும். அதே சமயம் சந்திரன் எட்டாம் வீட்டில் பாதிக்கப்பட்டுள்ளார். இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே தவறான புரிதல் என்ற சுவர் எழலாம். நீங்கள் நல்ல விதமாக சொல்லப்போய் உங்கள் துணை அதை தவறாக புரிந்து கொள்ளலாம். சின்ன விஷயம் பெரிய பிரச்சனையாக மாறலாம். என் ஆலோசனை என்னவென்றால், இன்று உங்கள் துணை கோபப்பட்டாலோ அல்லது கசப்பாக பேசினாலோ பதிலுக்கு பதில் பேசாதீர்கள். இது ஒரு நாள் விஷயம்தான், இதை கடந்து செல்ல விடுங்கள். இப்போது நான் கொஞ்சம் நேரத்தை எங்கள் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்காக, எங்கள் இல்லத்தரசிகளுக்காக ஒதுக்க விரும்புகிறேன். இல்லத்தரசிகளே, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு கொஞ்சம் சவாலான ஒரு சோதனையான நாளாக இருக்கலாம். ஜோதிடத்தில் எட்டாம் வீடு மாமியார் வீட்டை குறிக்கும். அங்கே சனி மற்றும் சந்திரனின் சேர்க்கை இருப்பதால் கணவர் வீட்டாருடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மாமனார், மாமியார் அல்லது நாத்தனாருடன் நீங்கள் மறந்து போன ஒரு பழைய விஷயத்தை பற்றி மீண்டும் வாக்குவாதம் வரலாம். உணர்வுபூர்வமாக, நான் வீட்டுக்காக இவ்வளவு செய்கிறேன், காலை முதல் இரவு வரை உழைக்கிறேன், ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கவில்லை என்ற ஏக்கம் உங்களுக்குள் வரலாம். இந்த எண்ணம் உங்களை உள்ளுக்குள் அழ வைக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், இன்று மற்றவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் கடமையைச் செய்யுங்கள். பலனை பற்றி இன்று கவலைப்பட வேண்டாம். உடல் நலத்திலும் இல்லத்தரசிகள் கவனமாக இருக்க வேண்டும். இடுப்பு வலி, மூட்டு வலி அல்லது கால்களில் வீக்கம் இன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். வேலைப்பளு வழக்கத்தை விட அதிகமாக உணரப்படும். சமையலறையில் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஏனெனில் எட்டாம் வீடு காயங்கள் ஏற்படுவதையும் குறிக்கும். சூடான பொருட்கள் அல்லது கத்தி போன்றவற்றை கையாளும் போது எச்சரிக்கை தேவை. ஆனால் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு.
இன்று புனிதமான துர்கா அஷ்டமி தினம். மாலையில் மனம் மிகவும் கனமாக இருந்தால், அழவேண்டும் போல் தோன்றினால், எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு பதினைந்து நிமிடங்களுக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் துர்கா தேவியின் படத்தின் முன் அமருங்கள். ஒரு நெய்விளக்கு ஏற்றி துர்கா சாலிசா அல்லது துர்கா போற்றிகளை படியுங்கள். அந்த பாரம், அந்த எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் புகையைப் போல மறைந்து உங்களுக்கு மிகுந்த அமைதி கிடைப்பதை உணர்வீர்கள். சரி, இப்போது காலச்சக்கரத்தை முன்னோக்கிச் சுழற்றி அடுத்த நாளுக்கு வருவோம். அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பது, திங்கட்கிழமை. நண்பர்களே, இந்த நாளை நான் மாபெரும் மாற்றத்தின் நாள் என்று அழைப்பேன். இந்த நாள் இரவு மற்றும் பகல் போல இரண்டு வெவ்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காலை சுமார் ஏழு மணி நாற்பது நிமிடங்கள் வரை சந்திரன் அதே எட்டாம் வீட்டில் மீன ராசியில் இருப்பார். சந்திரன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, குறிப்பாக நீர் தத்துவ ராசியிலிருந்து நெருப்பு தத்துவ ராசிக்கு மாறும் இந்த நேரத்தை கண்டாந்த காலம் என்று அழைப்பார்கள். இது ஒரு கார்மிக் முடிச்சு. திங்கட்கிழமை காலையில் நீங்கள் எழும்போது முந்தைய நாளின் அதே பாரம், அதே சோம்பல் உங்களுக்கு இருக்கலாம். இன்றும் நாள் மோசமாகத்தான் போகுமோ என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் கடிகாரத்தில் காலை ஏழு நாற்பது அடித்தவுடன் பிரபஞ்சத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். சந்திரன் எட்டாம் வீட்டின் இருண்ட கிணற்றிலிருந்து வெளியேறி உங்கள் ஒன்பதாம் வீடான பாக்யஸ்தானத்தில் நுழைவார். ஒன்பதாம் வீடு மேஷராசி. மேஷராசி ஒரு நெருப்பு தத்துவ ராசி. உங்கள் சிம்ம லக்கினமும் ஒரு நெருப்பு தத்துவ ராசி. நெருப்பும் நெருப்பும் சேரும்போது திடீரென்று உங்கள் மூளையில் இருந்த மூடுபனி விலகிவிடும். உங்கள் உடலில், உங்கள் மனதில் ஒரு புதிய ஆற்றல் பாயும். மூட் அப்லிஃப்ட்மெண்ட் என்று சொல்வார்களே, அதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். நேற்று வரை மலை போலத் தெரிந்த வேலைகள் இன்று உங்களுக்கு தூசு போலத் தெரியும். ஒன்பதாம் வீடு தர்மம் மற்றும் பாக்கியம் தொடர்பானது. இருபத்தி எட்டாம் தேதி அதிர்ஷ்டம் கை கொடுக்கவில்லை என்று வருந்தினீர்கள். ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணிக்கு மேல் அதிர்ஷ்டமே உங்கள் கையை பிடித்துக் கொள்ளும். இன்று உங்கள் தந்தை அல்லது தந்தை போன்ற ஒரு பெரியவரின் சிறப்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பெரிய பிரச்சனை ஒன்றை தீர்க்கக்கூடிய ஒரு ஆலோசனையை அவர்கள் வழங்கலாம். சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால், இது நீண்ட தூர பயணங்களுக்கான வீடு என்பதால் இன்று பயணங்களுக்கான வலுவான யோகம் உள்ளது. இந்த பயணம் உங்கள் வேலை விஷயமாகவோ அல்லது ஒரு ஆன்மீக தலத்துக்கோ இருக்கலாம். எங்கள் இல்லத்தரசிகளுக்கு டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக அமையும். காலை எட்டு மணி வரை குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும் போதோ அல்லது காலை டீ போடும் போதோ கொஞ்சம் எரிச்சலாக உணரலாம், குழந்தைகள் மீது கத்தலாம். ஆனால் ஒன்பது அல்லது பத்து மணிக்கு மேல் நேரம் செல்லச் செல்ல உங்கள் மனநிலை திடீரென மிக நன்றாக மாறிவிடும். கடந்த இரண்டு நாட்களாக வீட்டில் ஏதேனும் இறுக்கமோ அல்லது மௌனமோ நிலவியிருந்தால் இன்று அது முடிவுக்கு வரும். வீட்டின் சூழல் லேசாகும். என் ஆலோசனை என்னவென்றால், இன்று உங்களுக்காக ஏதாவது செய்யுங்கள். நாம் பெரும்பாலும் மற்றவர்களுக்காகவே வாழ்கிறோம். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கானது.
நீங்கள் வீட்டிலிருந்தே சிறு தொழில் செய்பவராக இருந்தால், டியூஷன் எடுப்பவராகவோ அல்லது பூட்டிக் நடத்துபவராகவோ இருந்தால் இன்று அதில் முழு கவனம் செலுத்துங்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்கிறது. இன்று சமையலறையில் புதிதாக ஏதாவது முயற்சி செய்யலாம். ஒரு புதிய உணவைச் சமைக்கலாம் அல்லது வீட்டு அலங்காரத்தில் திரைச்சீலைகளில் அல்லது குஷன்களில் சில மாற்றங்களை செய்யலாம். இந்த சிறிய விஷயங்கள் இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். ஆன்மீக ரீதியாகவும் இன்று உங்கள் மனம் பூஜை புனஸ்காரங்களில் நன்றாக ஈடுபடும். இப்போது இந்த பயணத்தின் கடைசி மற்றும் மிகச்சிறந்த கட்டத்திற்கு வருவோம். டிசம்பர் முப்பது, செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, இருபத்தி எட்டாம் தேதி அமாவாசை இருள் என்றால் முப்பதும் தேதி ஒரு பொற்கால விடியல். இன்று நாள் முழுவதும் சந்திரன் மேஷராசியில் உங்கள் பாக்யஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், கிரகங்களின் ராஜாவும் உங்கள் ராசிநாதனுமான சூரிய பகவான் உங்கள் ஐந்தாம் வீடான தனுசு ராசியில் அமர்ந்துள்ளார். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மிகச்சிறப்பான யோகம் உண்டு. எப்போது ஒன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு ஆகியவை ஒரே நேரத்தில் விழித்துக் கொள்கின்றனவோ அது தர்ம திரிகோணத்தை உருவாக்குகிறது. எந்த ஒரு ஜாதகத்திற்கும் இதுவே ஆகச் சிறந்த நிலை. இன்று நீங்கள் நிற்க மாட்டீர்கள், சோர்ந்து போக மாட்டீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு தனி தேஜஸ் மற்றும் தன்னம்பிக்கை இருக்கும். கடந்த ஒரு வாரமாக நீங்கள் தள்ளி போட்ட அல்லது தடைப்பட்ட அரசு வேலைகள் அல்லது ஆவணங்கள் தொடர்பானவான வேலைகளை இன்று சில மணி நேரங்களில் முடித்து விடுவீர்கள். அதிகாரிகளின் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு இன்றைய நாள் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கம் நிறைந்தது. நீங்கள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட விரும்பினால், புதிய ப்ராஜெக்டை தொடங்க விரும்பினால் இதைவிடச் சிறந்த நாள் இருக்க முடியாது. பண விஷயத்திலும் நாள் மிகவும் பிரமாதமாக உள்ளது. உங்கள் பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். ஒன்பதாம் வீட்டிலிருந்து சந்திரன் அவரை பார்க்கிறார். இது மிகவும் அழகான கஜகேசரி யோகம் போன்ற விளைவை ஏற்படுத்துகிறது. முதலீட்டு முடிவுகளை எடுப்பதற்கும் எதிர்கால திட்டங்களுக்கும் இன்றைய நாள் சிறந்தது. பஞ்சாங்கத்தின்படி மற்றொரு புனிதமான யோகமும் இணைகிறது. இன்று வைகுண்ட ஏகாதசி. ஒன்பதாம் வீடு ஏற்கனவே தர்மஸ்தானம். அதில் ஏகாதசி திதி அமைவது தங்கத்தில் வாசனை வந்தது போலாகும். இன்றைய நாள் வெறும் லௌகீக வெற்றிக்கு மட்டுமல்ல, ஆன்மீக வெற்றிக்குமானது. இன்று நீங்கள் வைக்கும் எந்த பிரார்த்தனையும் நேரடியாக இறைவனைச் சென்றடையும். என் இல்லத்தரசி தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் டிசம்பர் முப்பதாம் தேதி மிக உயர்ந்த மிகச்சிறந்த நாள். இன்று வைகுண்ட ஏகாதசி மற்றும் சந்திரன் உங்கள் பாக்யஸ்தானத்தில் உள்ளார். இன்று உங்கள் மனம் வீண் சச்சரவுகளிலிருந்து விலகி பூஜை, பஜனை, கீர்த்தனை மற்றும் சத்சங்கத்தில் ஈடுபடும். முடிந்தால் இன்று வீட்டில் சுந்தரகாண்டம் படியுங்கள் அல்லது சிறிய பஜனை பாடுங்கள். இதனால் உங்கள் வீடு முழுவதும் உள்ள எதிர்மறை ஆற்றல் வெளியேறி ஒரு நேர்மறையான பாதுகாப்பு வட்டம் உருவாகும். சூரியன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது குழந்தைகளுக்கான பாவம். கடந்த சில காலமாக உங்கள் குழந்தைகளின் படிப்பு, அவர்களின் தேர்வு முடிவுகள் அல்லது அவர்களின் நடத்தை குறித்து நீங்கள் கவலையாக இருந்திருந்தால் இன்று அவர்கள் தரப்பிலிருந்து மிக நல்ல செய்தி வரலாம். குழந்தைகள் இன்று உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள்.
இன்று உங்கள் கணவரின் மனநிலையும் மிக நன்றாக இருக்கும். அவருடன் உங்கள் உறவு இனிமையாக இருக்கும். இன்று அவர் உங்கள் வீட்டு வேலைகளில் உதவலாம், உங்களை பாராட்டலாம் அல்லது மாலையில் உங்களுக்காக ஏதேனும் பரிசு வாங்கி வரலாம். இன்று வீட்டில் சிரிப்பு, மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் நிறைந்திருக்கும். உங்கள் குடும்பமே உங்கள் மிகப்பெரிய பலம் என்பதை இன்று நீங்கள் உணர்வீர்கள். எனவே நண்பர்களே, இந்த மூன்று நாட்களின் சாராம்சத்தை பார்த்தால் கதை இப்படித்தான் அமைகிறது. டிசம்பர் இருபத்தி எட்டு ஒரு ஆபத்தான பகுதி. சனி மற்றும் சந்திரன் எட்டாம் வீட்டில் உங்களை பயமுறுத்தலாம். அங்கு நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இல்லத்தரசிகள் கணவர் வீட்டாருடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த பெரிய முடிவும் எடுக்கக்கூடாது. நேரத்தை கடத்த வேண்டும். டிசம்பர் இருபத்தொன்பது மாற்றத்திற்கான நாள். காலை ஏழு நாற்பது மணிக்கு மேல் சந்திரன் ராசி மாறியதும் அதிர்ஷ்ட கதவு திறக்கும். உங்கள் மனநிலை மாறத் தொடங்கும். டிசம்பர் முப்பது இது உங்கள் வெற்றிக்கான நாள். ஏகாதசி திருநாள். குழந்தைகள் மற்றும் கணவரின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஒவ்வொரு செயலிலும் முழு வெற்றி கிடைக்கும். என்னுடைய தங்கமான ஆலோசனை இதுதான். இருபத்தி எட்டாம் தேதி வலுக்கட்டாயமாக நதி ஓட்டத்திற்கு எதிராக நீந்த முயற்சிக்காதீர்கள். கை கால்களை அடிக்காதீர்கள். சும்மா நீரின் மேல் மிதந்து செல்லுங்கள். ஓட்டத்துடன் செல்லுங்கள். ஏனெனில் இருபத்தொன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் காற்றின் திசை மாறும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போது நீங்கள் உங்கள் வேகத்தை கூட்டலாம். இறுதியாக, இந்தந்த நாட்களை இன்னும் சுபமாக மாற்றவும் கிரகங்களின் கெடுபலன்களை குறைக்கவும் சில எளிய, சாத்வீகமான மற்றும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை குறித்துக் கொள்ளுங்கள். இவை சிறிய பரிகாரங்கள், ஆனால் இவற்றின் தாக்கம் மிக ஆழமானது. ஒன்று. முதல் பரிகாரம் இருபத்தி எட்டும் தேதிக்கானது. சந்திரன் மற்றும் சனி எட்டாம் வீட்டிலிருந்து மனம் கலங்கும் போது அன்று காலை குளித்த பிறகு ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சம் காய்ச்சாத பால் மற்றும் கருப்பு எள் கலந்து கொள்ளுங்கள். இந்த நீரை சிவலிங்கத்தின் மீது மிகவும் மெதுவாக தாரையாக ஊற்றி அபிஷேகம் செய்யுங்கள். ஒன்று. மனதிற்குள் ஓம் நம சிவாய அல்லது ஓம் சம் சனீஸ்வராய நமக என்று ஜபிக்கவும். இது உங்கள் மனப்பதற்றத்தை உடனே தணிக்கும். நம் இல்லத்தரசி பெண்கள் மாலையில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்குச் சென்று சிறிது நேரம் அமர்ந்து விளக்கேற்ற முயற்சிக்கவும். இரண்டாவது பரிகாரம் இருபத்தி எட்டாம் தேதி துர்கா அஷ்டமியும் கூட. மாலை நேரத்தில் சூரியன் மறைந்த பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் பசுநெய்யில் ஒரு விளக்கு ஏற்றவும். துர்காதேவிக்கு சிவப்பு நிற மலர், செம்பருத்தி அல்லது ரோஜா சமர்ப்பித்து கொஞ்சம் வெல்லத்தை நைவேத்தியமாக வையுங்கள். அதன்பின் அங்கேயே அமர்ந்து குடும்பச் சச்சரவுகள் தீர பிரார்த்தனை செய்யுங்கள். வெல்லம் நைவேத்தியம் வைப்பதால் குடும்ப உறவுகளில் இனிப்பு கூடும். மூன்றாவது பரிகாரம்.
நீங்கள் சிம்ம லக்கினக்காரர்கள். உங்கள் அதிபதி சூரிய பகவான். உங்கள் ஆத்மா, உங்கள் தன்னம்பிக்கை சூரியனுடன் இணைந்தது. எனவே இந்த மூன்று நாட்களும், சொல்லப்போனால் தினமும் காலையில் சூரியனுக்கு செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் அர்க்கியம் விடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நீரில் கொஞ்சம் குங்குமம் அல்லது செஞ்சந்தனம் கலந்து கொள்ளுங்கள். இதனால் உங்கள் உள்ளிருக்கும் தேஜஸ் கூடும், எந்த சவாலையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். நான்காவது பரிகாரம். முப்பது தேதி வைகுண்ட ஏகாதசி. இது விஷ்ணு பகவானின் நாள். அன்று யாரேனும் ஏழைக்கு, தேவை இருப்பவருக்கு அல்லது பிராமணருக்கு பழங்கள் அல்லது தானியத்தை தானம் செய்யுங்கள்.
வாழைப்பழம் தானம் செய்வது மிகவும் விசேஷம். இதனால் உங்கள் பாக்யஸ்தானம் பலமடையும், வீட்டில் செல்வம் சேரும். நண்பர்களே, ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். கிரகங்கள் சிக்னல்களை மட்டுமே கொடுக்கின்றன. மழை வருமா அல்லது வெயில் அடிக்குமா என்ற வானிலையைத்தான் அவை சொல்லும். ஆனால் குடை எடுத்துக்கொண்டு வெளியே செல்வதா வேண்டாமா என்ற கர்மாவை செய்ய வேண்டியது நீங்கள்தான். இருபத்தெட்டாம் தேதியின் சவாலைக் கண்டு பயப்பட வேண்டாம், நிதானத்தை இழக்க வேண்டாம். முப்பதாம் தேதியின் வெற்றியைக் கண்டு மயங்க வேண்டாம், அகங்காரம் கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் உள்ளடக்கி, குறிப்பாக எங்கள் இல்லத்தரசிகளுக்காக புதிதாக மற்றும் விரிவாகச் சேர்க்கப்பட்ட இந்த விரிவான ஜோதிட அலசல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றும் உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும் என்றும் முழுமையாக நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இதுவே நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் அன்பு. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் WhatsApp குரூப்களில் இதை பகிரவும், அவர்களும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பயனடையட்டும். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் பெல் ஐகானை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் வரும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களை முதலில் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் இன்னும் சில புதிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், நேர்மறையாக இருங்கள். மாதாராணி உங்கள் அனைவருக்கும் நன்மையே செய்யட்டும். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.